செய்து கொண்டே விஷயம் தெரிந்தவன் என்ன செய்வான்? மனைவி கூட இருப்பான், வியாபாரம் செய்வான், அவரிடம் அன்பு காட்டுவான், விருந்து உபசரிப்பான், பசித்தேழைகள் பசியாற்றுவான், முயன்று போல ஈட்டுவான். ஈட்டி என்ன செய்வான்? காலை நாலரை ஐந்து மணிக்கு எழுந்து காலை கடனை முடித்துவிட்டு ஒரு திருவிளக்கேற்றி ஒரு வெந்நீர் துளையில் அமர்ந்து ஓம் அகத்தியர் திருவடிகளை போற்றி என்றோ, ஓம் ராமலிங்க சாமி திருவடியை போற்றி என்றோ, அது ஓம் திருமூல தேவர் திருவடியை போற்றி என்றோ வணங்குவான், பூஜை செய்வான். மிகுந்த ஒரு அரை ஒரு அரை மணி நேரம் ஆறு இருபது நிமிஷமோ முப்பது நிமிஷமோ நாமத்தை சொல்லுவான். முதல் ஆரம்பத்தில் என்ன செய்வான்? துணி தீபம் ஏற்றி உடனே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குவான். ராமலிங்க சாமிகளே, நான் உமது திருவருளை பெற்றுவிட வேண்டும், அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்குவம் தந்து என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும். முன்பு நான் ஏதோ முன் பல ஜென்மங்கள் செய்த பாவங்கள் உன் திருவடியை பற்றுவதற்கு தடையாக இருந்தால் அந்த தடையை உடைத்து என் திருவடியை பற்றி என் ஜென்மத்தை கிடைத்திட்டு நீ அருள் செய்யும்னு கேட்பான். அது அகத்தீஸ்வரா, நீங்களாம் நீரே உலகத்துக்கு முதுபெரும் தலைவன், ஞானிகள் வித்தியாசம் இல்லை, நீரே முது முதல் தலைவனும் முற்று பெற்ற முனிவனும் ஆகும். என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும். நாயின் கடையனாகி என்னை ஏற்று அருள் செய்து எனக்கும் ஜென்மத்தை கிடைத்திட்டு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்வான். அடியனுக்கு உண்மை பொருள் தெரியவும் அடியன் தெளிவான அறிவு பெற்று உன் திருவருளை பெற்றிடவும் மரணமில்லா பெருவாழ் பெறுவன் மட்டும் கேட்பான்.